8 டாப்ஸ் 1000 ரூபாய். லெப்ஸி பிராண்டடு. ஸோ இந்த பிராண்டடே வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுத்துருக்கோம்னா 390 XL, double XL நல்லா பெருசாகவே 3 பீஸ் செட்டு வெறும் 380 ரூபாய். ஷார்ட் டாப்பு, ஸ்கர்ட்டா பேண்ட்டை நம்ம என்ன வேர் பண்ணியிருக்கோம்னு நமக்கே தெரியாது. கிராப் டாப்பு ஸ்கர்ட் இது ஒர்க்கில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த த்ரெட் ஒர்க் வந்துடும். 6 செட்டு 1000 ரூபாய். இன்னும் பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மகிட்ட கிட்ஸுக்கு.
நம்ம வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் தித்திக்கும் தீபாவளி அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நம்ம கடையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா thoorigai textile. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சின்ன சொக்கிக்குளம் விசாலி மால் 2 வீலர் பார்க்குள்ள சந்துக்குள்ளே வந்தீங்கன்னா ராமமூர்த்தி சாலைன்னு போர்டு போட்டிருக்கோம். அந்த தெருவுக்குள்ளே உள்ள நேராக வந்தீங்கன்னா 10-15 பில்டிங் தள்ளி right side Bhaskar complex Thoorigai textile family ஷாப்பாக இருக்குது. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து லேடிஸ்களுக்கு நிறைய கலெக்ஷன் இறக்கியிருக்கோம். சின்ன குழந்தைலேருந்து பெரிய ஆளுகளுக்கு வரைய நிறைய கலெக்ஷன் இறக்கியிருக்கோம். டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் பிள்ளை யூஸ் பண்ணுற மாதிரி 8 டாப் 1000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கிராண்ட் ஒர்க்கு வெட்டிங்க்கு கலெக்ஷன் போடுற மாதிரி உள்ள சோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா 6000 ரூபா விற்கிற ஐட்டம்லாம் பாதி விலைக்கு இன்றைக்கி காமிக்க போகிறோம். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தீபாவளி கலெக்ஷன் சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆளுகளுக்கு வரைய நிறையா கலெக்ஷன் போட்டிருக்கோம். அதுபோக மென்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 செட்டு 1000 ரூபாய்க்கு போட்டிருக்கோம். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம்.
வணக்கம் பாண்டிங்க. நம்ம தூரிகையில் வந்து என்ன பார்க்க போறோம்னு கேட்டால் நிறைய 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 பிள்ளைங்களுக்காக ரெடிமேட் ட்ரெஸ் ஃபுல்லாகவே இறக்கி இருக்கோம். பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எல்லாருக்குமே வச்சிருக்கோம். நம்ம கிட்ஸ்ல இருந்து எல்லாருக்குமே நம்மகிட்ட இருக்கு. நம்மகிட்ட சாரீஸ் இருக்கு, ரன்னிங் மெட்டீரியல்ஸ் இருக்குன்னு தான் எல்லாருக்குமே தெரியும். நம்மகிட்ட நிறைய இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து ஃபேப்ரிக்ஸ் நிறைய வந்திருக்கு. ஃபேப்ரிக் வீடியோ தனியாக போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா ரெடிமேட் வேர் பார்க்க போறோம். இந்த டாப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த டாப்ஸ் வந்து 8 டாப்ஸ் 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எல்லா டிசைன்ஸ் கலர்ஸ் நிறைய இருக்கு இதுல. இப்போ நம்ம உங்கள்கிட்ட காமிக்கிறத மட்டும் இல்லை, ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இங்கே இது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னும் நிறைய வச்சிருக்கோம். எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ண முடியல. 8 டாப்ஸ் 1000 ரூபாய் அந்த இது வந்துட்டு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் தீபாவளி மாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா லெஹங்கா, காக்ரா சோலி அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ காக்ரா சோலினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதுலேயே ஷார்ட் டாப்பு, பலோசா பேண்ட்டு. பலோசா பேண்ட்னா இது வந்து டிவைடட் ஸ்கர்ட்டு மாதிரி இருக்கும். ஸ்கர்ட்டா பேண்ட்டை நம்ம என்ன வேர் பண்ணியிருக்கோம்னு நமக்கே தெரியாது. ஆனால் இது எல்லாமே வந்து அபவ் 5000 உள்ள பீஸ். நம்ம கடையில் வந்து நம்ம ரொம்ப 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 கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். 1950 ரூபாய்க்கு இந்த பீஸை கொடுக்குறோம் நம்ம. சூப்பராக இருக்கும். இதில் இது மட்டும் இல்லை, கலர்ஸ் நிறையா இருக்குது. இது வந்து ஹாஃப் பேட்டர்ன். இதுக்கு வந்து ஷாலும் இருக்குது. இந்த ஷால் வந்துடும், ஃபேன்சி ஷால் வந்துடும். இது வந்து இந்த இது மட்டும் இல்லை, இனி அடுத்தது எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு கலர் மட்டும் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எல்லாத்தையும் காமிக்கவும் முடியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா lehenga type, crop top skirt. இது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு. இது can can உள்ள இருக்கிறதுனால கொஞ்சம் நல்ல பஃபியாகவும் காமிக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் இது. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்கணும், ரொம்ப அழகாக இருக்குது இது. இவ்வளோ அழகான பீசஸ் வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 5-6 தௌசண்ட்க்கு உள்ள ப்ளஸ் உள்ளது தான். ஸோ நம்ம வந்து 2450 ரூபாய்க்கு இந்த பீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். வெறும் 2450 ரூபாய்க்கு இவ்வளோ ஒர்க் உள்ள ஒரு லெஹங்கா வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது இது. இதுலேயே வந்து இன்னும் நிறைய பீசஸ் இருக்குது நம்மகிட்ட, டிசைன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது.
இது ஒரு பேட்டர்னு. ஸோ இது வந்து ஃபுல்லாகவே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. டாப்ஸு ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க் வந்துடும். இது அதே இது ஸ்கர்ட்லையுமே இதே சீக்வன்ஸ் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ இது என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 2300 ரூபாய். அது வந்து பியூர் ஜார்ஜெட்டில் வந்துடுது உங்களுக்கு. ஸோ ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். பிராண்டட் தான் இது எல்லாமே வந்து. நம்ம கடையில் ரொம்ப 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 கம்மியான விலையில கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வந்து கம்மியான்னு கேட்காதீங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்கு இந்த காஸ்ட் வந்து கம்மி தான் நம்மக்கிட்ட. ஏன்னா இதில் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் மேக்ஸியாகவே வந்துடும், ஷால் வராது. இது வந்து ஃபுல் மேக்ஸ், சாரி பேண்ட் வராது. இது வந்து ஃபுல் மேக்ஸி. எவ்வளோ ஃப்ளாரலாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எவ்வளோ லென்த்து, எவ்வளோ ஃப்ளாரலாக இருக்குது. ஆக்சுவலி இதோட காஸ்ட்டுமே ரொம்ப கம்மி தான், 2450 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது வந்து வெளியில் உங்களுக்கே தெரியும், இவ்வளோ ஹைட்டு இவ்வளோ வித்து வருதுன்னா நம்ம ஃபேப்ரிக் எடுத்தாலுமே ஸ்டிச்சிங் சார்ஜ் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியும். நல்ல ஃப்ளாரல் அம்பர்லாவாக வருது உங்களுக்கு. இது கீழே வந்து இந்த கட்டோர்க்கோட சேர்ந்து வந்தது. ரொம்ப நல்லா ஃபினிஷிங் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது வந்து இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறது எல் சைஸ் தான் காமிக்கிறேன். எல் சைஸே பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குங்கிறத, எக்ஸல் வரைக்கும் போட்டுக்கலாம். இது அந்த அளவுக்கு பெருசாகவே தான் இருக்குது. எல் சைஸேவும் ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும். ஒவ்வொரு மாடலுமே ஒவ்வொரு மாதிரி. இது எல்லாமே ஃபுல் டாப்ஸ் தான். இப்போ நம்ம அதுலேயே கிராப் டாப் ஒன்று பார்த்தோம் இல்லையா, காக்ரா சோலியில். இது காக்ரா சோலிலேயே ஃபுல் ஒர்க்கு. ஃபுல் ஒர்க்கில் வந்துட்டு உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த த்ரெட் ஒர்க் வந்துடும். எம்ப்ராய்டிங் தான் இது, த்ரெட் எம்ப்ராய்டிங் இது. இதுவுமே வந்து டிவைடட் ஸ்கர்ட்டு தான். இந்த பலாசா வந்து இது வந்து டிவைடட் ஸ்கர்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ இது பேண்டா ஸ்கர்ட்டாங்கிறதே தெரியாது. இதை உள்ளே போட்டு போடுறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு வந்து. ஏன்னா ஃபுல் ஒர்க்குங்கிறப்ப இதெல்லாமே 5000 ப்ளஸ் நம்ம கடையில் அப்படியே இதை தான் பாதி தான் இருக்குது. இது 2900 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா 5,000 to 6,000 7,000 வரைக்கும் உள்ள சேல்ஸ் ஆகக்கூடிய பொருள் தான். நம்மகிட்ட 50% ஆஃபர் ரேஞ்ச் மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 3000 2900 தான் இது. 2900 ரூபாய்க்கு சூப்பராக ஒரு இதை கொடுத்துட்ருக்கோம். சீரியஸ்லி இவ்வளோ இதாக போடுறவங்க வந்து ரேட் யாருமே சொல்ல மாட்டாங்க. காஸ்ட்லியான ஃபேப்ரிக் போடும்போது நம்ம வந்து எல்லாத்தையும் சொல்கிறோம் அப்படின்னா நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கடைசியாக நம்மகிட்ட வர்றதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுனால தான் நம்ம வந்து உங்களுக்கு ப்ரைஸ் முதற்கொண்டு சொல்லிக்கிட்டே இருக்கோம். இது பார்த்தீங்களா, இது வந்து எனக்கு சீக்வன்ஸ்னா குத்தும், நான் அந்த மாதிரி வேர் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்காகவே இது full and full thread sequence கொடுத்துருக்கோம். ஸோ இது ஷாலுமே வந்து நல்லா கிராண்ட் ஷாலாக வந்துடும். இதில் ஸ்கர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் நல்ல லென்த்தியான பார்டராக வந்துடும். இது நல்ல ஒரு அம்பர்லாவில் வரும் இந்த ஸ்கர்ட்டு வந்துட்டு. நம்ம இதை போட்டு போடுறப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஷால் போட்டு போடுறப்ப நமக்கு நல்லா கிராண்டாகவே தெரியும். வெறும் 2450 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் இதை நம்ம. இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேரு. இது வந்து வெஸ்டர்னு ப்ளஸ் இண்டோ வெஸ்டர்னு கூட சொல்லலாம். ஏன்னா இது வந்து டாப் வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் ஃபேப்ரிக்கில் வெஸ்டர்ன் மாடலில் வந்துடும் இது. ஸோ இது வந்து இண்டோ வெஸ்டர்ன் ஏன் சொல்கிறோன்னா இது இந்தியன் ஸ்டைலில் ஸ்கர்ட்டு வந்துடுது.
இந்த ஸ்கர்ட்டுக்கு இந்த டாப் போடுறப்ப அவ்வளோ ஒரு பியூட்டியாக இருக்கும். ஸோ என்ன ரொம்ப ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இது. இதையுமே வந்து நம்ம ரொம்ப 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 அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். 2450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இது உங்களுக்கே தெரியும், அந்த இதெல்லாம் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா டெய்லர்ஸ் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்கன்றது. ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸில் இவ்வளோ காஸ்ட்லியான பீசஸ்லாம் வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம. ஸோ அது இல்லை, இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து எனக்கு வேணும், இது வந்து எனக்கு கொஞ்சம் ஃபுல்லாகவே ஒர்க்கோட வேணும் அப்படின்னா இந்த இது இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க் வந்துடும். இது ஸ்கர்ட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே இந்த சீக்வன்ஸ் ஒர்க் வந்து வந்துடுது. ஸோ நல்லா இருக்குது. இந்த ஸ்கர்ட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஃப்ளாரெல்லாம் வந்துடும். நல்ல ஃப்ளாரெல்லாம் வந்துடும் இது. ஏன்னா நமக்கு இங்கே இடம் அப்படி விரித்து காமிக்க முடியல, எவ்வளோ ஃப்ளாரெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்ல ஃப்ளாரெல்லாம் வந்துடும். இதோட டாப்பு, இதோட ஷாலுமே வந்து உங்களுக்கு ஒர்க்கோடு வந்துடுது. அப்போ ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சேம் கலர் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி ஆப்போசிட் கலர்ஸ் வந்து வேண்டாம், எங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வேண்டாம், சேம் கலராகவே இருந்தால் பெட்டராக இருக்குமேங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்காகவே தான் இந்த தடவை ஃபுல்லாகவே நிறைய வெரைட்டிஸ், நிறைய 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 கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இந்த டிசைனில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் இருக்குது நம்மகிட்ட. எல்லா டிசைன்லேயுமே கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது, சைஸஸ் இருக்குது நம்மகிட்ட. இது எல்லாமே வந்து நம்ம பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான். ஒரு நிமிஷம், இப்போ இது பார்த்துட்டிங்களா? இது ஏன்னா நம்ம வேர் பண்ணி காமிக்கும் போது அது ஒரு லுக்கே தெரியும். ஸோ அதை வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் வந்துடுது, அதிலே எம்ப்ராய்டிங் வந்துடுது, பீட்ஸ் ஒர்க்கோடு சேர்த்து ஷாலுமே வந்து உங்களுக்கு நல்லா இந்த பார்டரோடு வர்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இதுக்கு வந்து இவ்வளோ ஃபுல் ஒர்க்குக்கு நம்ம ஷால் வந்து கிராண்டாக போட்டால் நல்லா இருக்காது. ஸோ அப்படி போடுறப்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த ரேட் வந்து 2300 ரூபா மட்டும்தான் இது. இது வந்து பிராண்டட் டாப்ஸ் பண்ண மாட்டேன். ஃபேப்ரிக் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட என்ன பொருள் வாங்கினாலும் துணி வந்து நம்ம வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஏன்னா ஃபேப்ரிக் வந்து நல்லா இருக்கணும். குவாலிட்டியில் வந்து நம்ம எதுலேயுமே வந்து சாக்ரிஃபைஸ் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதே கிடையாது. ஸோ அதனால் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாகவே தான் கொடுக்கணும்னு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து லெப்ஸி பிராண்டடு. ஸோ இந்த பிராண்டடே வந்து நம்ம என்ன ரேட்டு கொடுத்துருக்கோம்னா 390லேருந்து நம்மகிட்ட ஒரு 800 900 வரைக்கும் இருக்குது, 990 வரைக்கும் இருக்குது இதில். ஸோ இதே பீஸில் வந்து நம்மகிட்ட 380லேருந்து 990 வரைக்கும் இந்த பிராண்டில் இருக்குது நம்மகிட்ட. ஏன்னா எல்லாத்தையும் டிஸ்பிளே பண்ண முடியல, டைம் இல்லை. அதனால வந்துட்டு உங்களுக்கு இந்த இதுலேயுமே இந்த அறிபறியிலையுமே நம்ம வந்து வச்சுட்ருக்கோம். உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிட்ருக்கோம். இது வந்து நான் இதெல்லாம் போட மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்காக வந்து இப்போ 3 பீஸ் காட்டன் செட்டு இருக்குல்ல, பட்டியாலா பேண்ட்டோடைய செட்டு இருக்குது. இதையுமே நம்ம ரொம்ப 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 கம்மியான ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 380க்கு கொடுத்துட்ருக்கோம். காட்டன் டாப்பு, பட்டியாலா பேண்ட்டு, நல்ல ப்ராடாகவே இருக்கும். வந்து XXL நல்லா பெருசாகவே இருக்கும். இது உங்களுக்கு வித்து காட்டன் ஷாலோட வந்துடுது.
ஸோ காட்டன் ஷாலோடு வரப்போ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு வெறும் 380 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் நம்ம தூரிகையில் மட்டும்தான். 380 ஒன்லி. 380 ரூபாய்க்கு 3 பீஸ் காட்டன் செட்டு நம்ம தூரிகையில் கொடுத்துட்ருக்கோம். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போதைக்கு நம்மளால் கொஞ்சம் தான் டிஸ்பிளே பண்ண முடிஞ்சிருக்கு. அதனால் அந்த கலர்ஸ் மட்டும் பாருங்கள். இன்னும் நிறைய வேணுங்கிறவங்க வந்து நம்மகிட்ட நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மகிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. வீடியோ கால் பண்ணிங்கன்னா வீடியோ கால் பண்ணி காமிச்சிருவாங்க பிள்ளைங்க. நீங்கள் கொரியர் சார்ஜோட பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் புக் பண்ணிவிடுவோம். ஒரு கிலோவுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வெறும் 30 ரூபா தான் சார்ஜ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொரியர் ஸ்டாப் பண்ணிவிடுவோம். ஏன்னா உங்கள் கை கிடைக்காது, அப்புறம் நீங்கள் டென்ஷன் ஆகக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிடுவோம். இன்னும் ஒரு வாரம் மட்டும்தான் கொரியர் ஆப்ஷன் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்லாமே வெஸ்டர்ன் பேட்டர்னாகவே பார்த்துட்டோம். நம்ம சுடிஸ் பார்த்துட்டோம், வெஸ்டர்ன் வேர் பார்த்தோம், ஸோ இண்டோ வெஸ்டர்ன் பார்த்தோம். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளோட ட்ரெண்டிங், அதாவது ட்ரெடிஷ்னல் கலெக்ஷனையே கொஞ்சம் ட்ரெண்டியாக பார்க்கலாம். ஸோ ட்ரெடிஷ்னலே வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு லெஹங்கா பேஸ்லேயும் சொல்லலாம், பட்டுப்பாவாடை சட்டைன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது ஃபுல்லாகவேவும். இது பார்த்தீங்கன்னா 42 சைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இதோட கலரு டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். இது 42 சைஸ்னால் அதோட வித்து பார்த்தீங்களா ரொம்ப பெருசாகவே இருக்கும். ஷாலுமே வந்து நமக்கு அதே சில்க்லேயே வர்றப்போ அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கிற சுட்டீஸ்க்கு குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாகவே இருக்குது. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா 1990 ரூபா மட்டும்தான். நிறைய நல்ல கிராண்டாகவே இருக்குது. இது ஃபேப்ரிக்குமே சூப்பராக இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாருங்கள். ஸோ அகைன் இது ஒரு பேட்டர்ன். இது வந்து சில்க் பேட்டர்ன் வந்துடுது. இது வந்து 1850 வரும். இது வந்து இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு சில்க் பேட்டர்ன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பிளைன், பாடி ஃபுல்லாக பிளைன் வந்துடும். ஜரி புட்டா மட்டும் வரும். அது உங்களுக்கு பெரிய லாங் பார்டர் வர்றப்ப ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா நான் சீக்வன்ஸ் ஜிகு ஜிகுன்னு கட்ட மாட்டேங்கிறதுனால வந்துட்டு இந்த ஒரு பேட்டர்ன் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ கல்யாணி காட்டன் அந்த மாதிரி டிசைன்ஸ்லலாம் நிறைய கேட்குறீங்க இல்லையா? ஸோ அந்த பேட்டர்ன் இது. இது வந்து கல்யாணி காட்டன் பேட்டர்ன்லாம் வருதுல்ல, ஸோ அந்த மாதிரி ஸ்கர்ட். இது ஃபுல்லாகவே காட்டன் ஸ்கர்ட்டில் தானே இப்போ எல்லாருமே கேட்குறீங்க. சுங்குடியில் காட்டனில் தான் வேணுங்கிறப்போ. ஸோ உள்ள வித் லைனிங்கோடயே வந்துடுது நமக்கு இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா. ஸோ நல்ல ஒரு லைனிங் கொடுத்து உங்களுக்கு ஓவர் ஸ்டிச் கொடுத்து எல்லாமே இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 42 சைஸ் தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளவுஸு. ஸோ நல்ல சூப்பரான ஒரு இதுவாகவே நமக்கு வந்து அமைஞ்சிருது. பிரின்சஸ் கட் தான் போட்டிருக்காங்க. ஸோ அப்போ அதை நம்ம டாப்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு ஷாலை போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹாஃப் சாரி டைப்லேயும் நம்ம வந்து வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஆப்ஷனும் இருக்குது. இதில் நமக்கு நிறையவேவும் கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இப்போ அந்த இதுக்கு முன்னாடி ஒரு பிளைன் உங்களுக்கு ஒன்று காமிச்சேன் இல்லையா, அதோட ஃபோட்டோஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதோட இமேஜ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப அழகாக இருக்கு. ஏன்னா நமக்கு பார்க்குறப்ப வந்து நமக்கு ரொம்ப நார்மலாக தெரியிற மாதிரி இருக்கும். பட் அதை வேர் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்காது, ரொம்ப அழகாகவே இருக்குது. அதோட இது வந்து பீஸ் வந்து.
அப்புறம் மென்ஸுக்கு அஸ் யூஷுவல் நம்ம வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 6 செட்டு 1000 ரூபாங்கிறது. இப்பயும் அதே ஆஃபர் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு நீங்கள் எடுத்து கொடுக்குறதுக்கு எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு தேவைப்படுங்கிறதுனால இப்போ நம்ம வந்து 6 செட்டு 1000 ரூபாய் இன்னும் கண்டினியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். நல்ல பியூர் காட்டன்லேயே இருக்குது இந்த ஷர்ட்டு. நம்ம இது வந்து மிக்ஸ்டு காட்டன்லேயுமே இருக்குது. இதுவுமே வந்து 6 செட்டு 1000 ரூபாய் தான். நீங்கள் அந்த எம்ஆர்பியை பார்த்து பயந்துடாதீங்க, ஏன்னா 499 ரூபா போட்டிருக்கு. நம்ம தூரிகையில் வந்து எப்பயுமே சீப் அண்ட் பெஸ்ட்டு தான். ஸோ 6 செட்டு 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட மென்ஸுக்கு லேடிஸ்க்கு தான் இருக்கான்னு பார்த்தா கிட்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. கிட்ஸோட கலெக்ஷனையும் பார்த்துடலாம். இப்போது கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ட்ரௌசர் ஷர்ட் வேணுமா, எனக்கு பேண்ட் ஷர்ட் வேணுமா, என்ன மாதிரியானது வேணுமோ உங்களுக்கு எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராண்டடு. ஸோ இவங்களுக்குமே வந்து லைக்ரா இருக்குது, காட்டனில் வேணும்னாலும் இருக்குது. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்மகிட்ட கிட்ஸுக்கு. ஒன்று ஒன்றா காமிச்சோன்னா இன்றைக்கி ஃபுல்லாக காமிச்சிட்டே இருக்கணும் நம்ம. அதனாலேயே வந்துட்டு உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பீஸ் மட்டும் போட்டுட்ருக்கோம். இந்த ஷர்வானி பார்த்தீங்களா, அதெல்லாம் அவ்வளோ ஹை ரிச் லுக்கில் இருக்கும் நம்ம. ஆனால் இது வெறும் 590க்கு தான் நம்ம கடையில் கொடுத்துட்ருக்கோம். 590 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு ஷர்வானி கொடுக்குறோம் பாய்ஸுக்கு. 590 மட்டும்தான் இது. இதில் கலர்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பரான ஒரு கலர்ஸாக இருக்குன்னு. இதுவுமே வந்து 590 தான் நம்ம கடையில். தூரிகையில் வந்து கிட்ஸுக்கு எப்பயுமே வந்து நம்மளால் வந்து என்ன மேக்ஸிமம் முடியுமோ அதை கொடுத்துட்ருக்கோம். இன்னொன்று பெஸ்ட்டான டிசைன்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இந்த இது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாகவே த்ரெட் ஒர்க் வந்துடும். இது வந்து 690க்கு கொடுக்குறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் த்ரெட் ஒர்க்லேயே வந்து உங்களுக்கு வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. அது ஃபேப்ரிக் பார்த்தீங்களா, எவ்வளோ சாஃப்டாக ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்கிறது. இது வந்து 650க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் இந்த ஃபேப்ரிக் வந்து நம்ம. அகைன் இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நம்மளால் வந்து எல்லாத்தையுமே வந்து டிஸ்பிளே பண்ண முடியல. என்ன எல்லாமே பெரிய பெரிய பசங்களுக்கு காமிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்மகிட்ட ஜூனியர் 0 சைஸ்ல இருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோட் ஷூட்டுமே வந்து 550 தான் நம்மகிட்ட. இதுவுமே வந்து 550க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். 1 2 3 லேயர் இருக்கிறதே நம்ம வந்து வெறும் 550க்கு தான் கொடுத்துட்ருக்கோம். நல்ல சூப்பரான ஷைனிங்கான ஒரு பேண்ட் வந்துடும். அந்த கோட்டோட ஃபேப்ரிக்லேயே வந்து பேண்ட்டும் கொடுத்துருவாங்க. ஸோ 550க்கே ரொம்ப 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 அழகான ஒரு டிசைன் அண்ட் கலர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது பார்த்தீங்களா, நம்ம வீட்டு ஜூனியர் குட்டீஸுக்கு 0 சைஸு. ஸோ ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே வந்து நமக்கு தேவையானதை வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக நம்ம பிள்ளைங்களை வச்சுக்கிறது, குத்துது அந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே இல்லாமல். இது வந்து பாப்கார்ன்லேயே பார்த்தீங்களா அவ்வளோ சூப்பராக இருக்குது. பாப்கார்னில் எவ்வளோ எம்போஸ்டு டிசைனு, சூப்பர் சூப்பராக கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது நம்ம தூரிகையில். இது நம்ம தூரிகையில் கிட்ஸ் கலெக்ஷனும் இருக்கா? ஆமாம் இருக்குது. நம்ம வச்சுருக்கோம் எல்லாமே. நம்ம வந்து மாடியில் கிட்ஸு மென்ஸ் வந்து மாடியில் வச்சுருக்கோம். நிறைய பேருக்கு தெரியல, தூரிகையில் லேடிஸ்க்கு மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நம்மகிட்ட மென்ஸ் கிட்ஸ் ஐட்டமும் நிறையவே இருக்குது கலெக்ஷன்ஸு. இருக்கு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப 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 அழகான டிசைன்ஸ் எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா நம்ம தேடி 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 தான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எதுக்காகன்னா எல்லாருக்குமே வந்து நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் பெஸ்ட்டு குவாலிட்டி கொடுக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ கேர்ள்ஸுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பிள்ளைங்களுக்குலாம் நிறைய பாப்கார்ன் ஃப்ராக் இருக்குது, காட்டன் ஃப்ராக்ஸ் இருக்குது, ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் வந்து நம்மகிட்ட இருக்குது. இந்த ஃப்ராக்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ ரிச்சாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குது. இது வந்து பாப்கார்னு பியூர் காட்டனில் ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கவா? இது வந்து பியூர் காட்டன் சூப்பராக இருக்குது. இதோட ரேட் வந்து 540 தான். அது ரெண்டோட காஸ்ட்டுமே வந்து வெறும் 540க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் நம்ம தூரிகையில். செமையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. அதுவே இது பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பேட்டர்ன் வந்து வந்துடுது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த வெஸ்டர்ன் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுக்கு. இப்போ இந்த தீபாவளியோட மாடலே இந்த குழந்தைங்களுக்கு வந்து இதுதான் இப்போ தீபாவளி மாடல் வந்து. ஸோ அதை நான் எப்படிங்கிறத வந்து போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து ஸ்ட்ரைட் பேண்ட்டோட வந்துடுது உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ட்ரெஸ் வந்து பிள்ளைங்களுக்கு வந்துடுது. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்மகிட்ட நேரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய, ஏன்னா ரெடிமேட்ஸ் வந்து தயவு செய்து ஆன்லைன் ஷாப்பிங் கேட்காதீங்க. நீங்கள் உங்கள் பிள்ளைங்களோட சைஸை நேரில் வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் கரெக்டான சைஸஸ் எடுத்துகிட்டு போக முடியும். ஏன்னா நீங்கள் ரெடிமேட் ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சைஸ் வந்து கம்பல்சரி டிஃபர் ஆகும். நீங்கள் ஏஜ் சொல்லி ட்ரெஸ் எடுக்கவே முடியாது கம்பல்சரி. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்க வந்து ஏஜை விட ரொம்ப குட்டியாக இருப்பாங்க, ஒவ்வொரு பிள்ளைங்க ரொம்ப பெரிய பிள்ளைங்களா இருப்பாங்க. அதனால் ரெடிமேட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க கம்பல்சரி கடைக்கு நேரில் வந்துருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்களே சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம இப்போ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான வேறு லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட தூரிகை டெக்ஸ்டைல்ஸில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான வேரிட் வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒன்ஸ் தூரிகை டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ரொம்ப தரமான கலெக்ஷன்ஸை நீங்கள் இந்த தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அண்ட் பர்ச்சேஸ் பண்ணவங்க எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் Madurai Thamilachi-யை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye.